வணக்கம், நான் உங்கள் Dev Piran, tube toast. இன்னைக்கு சப்ஜெக்ட் பார்க்கிங். அதாவது கார் வாங்குறது இப்போ வந்து ஈஸி. இஎம்ஐயில் போட்டு டக்குன்னு கார் இறக்கிடுறாங்க ஷோரூம்லேருந்து வீட்டுக்கு. அதுக்கப்புறம் என்ன கஷ்டம், டிரைவிங்காக அது இருக்குது கொஞ்சம். ஆனால் ரொம்ப டிஃபிகல்ட்டு வந்து பார்க்கிங். இப்போ என்னோடய அனுபவம், நான் கார் ஓட்டிகிட்டு இருந்த காலம், இப்போ நிறுத்திட்டேன் கம்ப்ளீட்டாக. நான் கார் ஓட்டிகிட்டு இருந்த காலத்தில் சந்தித்த பார்க்கிங் பற்றின சுவையான அனுபவங்கள் என்னென்னா, நான் வந்து எங்கள் ஃபேமிலியோட பாண்டி பஜார் பர்ச்சேசிங்க்கு வந்து போகிறேன். அங்கே போனால் அந்த சத்யாகிராய ரோடு, பாண்டி பஜார் ரோடு இருக்குது பாருங்கள். அங்கே இவங்களை வந்து அந்த பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய ஸ்பாட்டில் இறக்கிட்டு காரை நான் பார்க் பண்ணிட்டு வரேன், வந்து ஷாப்பிங்கில் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி விட்டுட்டேன். விட்டுட்டு பார்க்கிங் இடமே கிடைக்கல. அப்படியே போகிறேன். இந்த எண்டு பாண்டி பஜார் சார், இது தேனாம்பேட்டை எண்டு வரைக்கும் பார்க்கிங் கிடைக்கல. You turn போட்டு இந்த சைடு பனகல் பார்க் வரைக்கும் வந்தாச்சு, பார்க்கிங் கிடைக்கல. பனகல் பார்க் அந்த வெங்கட் நாராயண ரோடு போகிற இடத்து அந்த சைட்லேயும் பார்க்கிங் கிடைக்கல. இப்படி இன்னும் 2-3 ரவுண்டு அடித்தேன். கிட்டத்தட்ட நல்ல ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிருக்கும் போல இருக்குது. அவங்க பர்ச்சேசிங் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அவங்கள ஏற்றிக்கிட்டு அந்த ஸ்பாட்டை விட்டு கிளம்பிட்டேன். அப்பா ஓ பரவாயில்ல. இன்னொரு அனுபவம் வந்து ஒரு தியேட்டர். அது வந்து அது ஒரு அது பல அடுக்கு கார் பார்க்கிங் வச்சுருக்கு. அதில் வந்து இவங்களை எல்லாத்தையும் இறக்கி விட்டாச்சு. ஏற்கனவே ஷோ டைம் ஆரம்பிக்கிற நேரத்துக்கு போயிருக்கோம். இவங்களை நீங்கள் சரி உள்ளே போங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை மட்டும் என்னோடய இதில் நான் என்ட்ரி பண்ணுறதுக்காக வச்சுக்கிட்டு உள்ளே ஃபஸ்ட்டு அடுக்கு அவங்க மேலே போக சொல்கிறாங்க, ரெண்டாவது அடுக்கு மேலே போக சொல்கிறாங்க, 3 அப்படி அந்த பல அடுக்கு உள்ள அந்த டாப் வரைக்கும் போயாச்சு, பார்க்கிங் கிடைக்கல. அப்புறம் திரும்பியும் என்னை கீழே போக சொன்னாங்க. கீழே ஒரு நடுவில் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கார் கிளம்பிச்சு. அந்த இடத்துல நின்று நான் பார்க் பண்ணது ரொம்ப நேரம் ஆச்சு. அதை முடிச்சுட்டு நான் தேட்டரில் போய் இவங்களை இருட்டில் கண்டுபிடிச்சி நம்ம ஆளுங்களை அங்கே பக்கத்தில் உட்காரும்போது ஒரு 5 நிமிஷத்தில் இன்டர்வல் வந்துருச்சு. ஆதவன் படம்னு நினைக்கிறேன், படம் பேர் சொல்லலாமா இங்கே எனக்கு. அப்புறம் நான் வந்து இன்டர்வல் முடிஞ்சு படம் ஆரம்பிக்கும்போது நான் இப்போவே போய் வண்டியை எடுக்கிற முயற்சியில் இறங்கிடுறேன், இல்லாட்டி படம் முடிஞ்சு நம்மளால் நான் கீழே வந்து ரோடுக்கு சேர்றதுக்கே எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாதுன்ட்டு கிளம்பிட்டேன். கடைசி வரைக்கும் நான் ஆதவன் படம் விஜய் நடித்ததுன்னே நினச்சேன். அப்புறம் தான் சொன்னாங்க சூர்யா நடிச்சது. ஏன்னா படமே பார்க்கல, படத்துக்கு போயிருக்கேன், எனக்கு டிக்கெட் இருக்குது, பார்க்கிங் பிரச்சனையால் இது இல்லாமல் நிறைய இடங்களில் பார்க்கிங்க்கு சரியான ஒரு ரெகுலேஷனே கிடையாது. அதனால் கண்ட இடத்துலையும் நிறுத்துகிற மாதிரிலாம் ஆகுது. அந்த பார்க்கிங்க்கு வந்து ரெகுலேஷனே கிடையாது. பல ஃப்ளாட்டுகள் நம்ம போகிறோம் இல்லை ஆஸ் எ கெஸ்ட்டு, இந்த பழைய காலத்து இதுலலாம் பார்க்கிங் ப்ரொவிஷன் கிடையாது. பெருமையாக போட்டிருப்பாங்க, visitors car not allowed for parking. சரி, உள்ளே பார்க் பண்ணக்கூடாதுன்னு வெளியே வந்தால் வெளியில் visitors park no car park அப்படின்னு அவங்களே போட்டு வச்சுருக்காங்க. அடுத்த ஃப்ளாட்டும் அப்படி, அடுத்த இதுவும் அப்படி தான் அப்படி தான் அப்படி தான். எல்லா ரோடு 4-5 ரோடுக்கு வண்டி நிறுத்துறதுக்கு இடமே இல்லை. அப்புறம் எங்கேயோ ஒரு இடத்துல போய் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது இங்கே, எப்படி அதிசயம்ன்ட்டு அங்கே நிறுத்திட்டு வந்தேன். அந்த வீட்டுக்கு போயிட்டு வரும்போது கார் இல்லை, டோ பண்ணிட்டு போயிட்டாங்க. என்னென்னா அங்கேருந்து ஒரு 180 ஏதோ ஒரு மீட்டர் கணக்கில் தள்ளி நோ பார்க்கிங் வச்சுருக்கான். அது யாருக்குமே தெரியாது. நடுவில் ஒரு ரோடு வருது, அதை தாண்டி எங்கேயோ நோ பார்க்கிங். அங்கேருந்து இங்கே வரைக்குமே நோ பார்க்கிங், நீங்கள் பார்க் பண்ணிட்டீங்கன்னு வண்டி டோ ஆகி போயிடுச்சு. பக்குன்னு ஆகிப்போச்சு எனக்கு. அதுக்கப்புறம் அதை மீட்ட கதை ஒரு தனி. இந்த மாதிரி ஒரு பஸார் பிளேசஸ்லேயோ இல்லை ஒரு முக்கியமான பிளேசஸ்லேயோ சரியான பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் அமைக்கலாம். ஏதாவது ஒரு இடம் நல்லா அலோகேட் பண்ணி, ரொம்ப over population of cars, vehicles, private vehicles வந்துடுச்சு புரியுது. இருந்தாலும் இந்த பல அடுக்கு மாடி, பல அடுக்கு பார்க்கிங், அந்த நம்ம தேவைக்கேற்ப சில விஷயங்களை அரசாங்கம் தான் செய்ய வேண்டியிருக்கு. என்ன பண்ணுறது? இப்போ வந்து நான் இன்னொன்று என்ன சொல்லணுன்னா, அந்த பார்க்கிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த சில கடை பர்ச்சேசஸ் இதுக்கெலாம் போகிறோம் பாருங்கள். இந்த இப்போ மாலோ இல்லை சில கடைங்களுக்கோ போகும்போது அவங்களுக்கு நம்ம வியாபாரத்தை கொடுக்க போகும்போது அவங்க வந்து நமக்கு வந்து கார் பார்க்கிங் ப்ரொவைட் பண்ணணும், காசு வசூலிக்கக்கூடாது. அதை நிறைய பேர் காசு வசூலிக்காமல் இடம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ மாலில் வந்து ஏதோ பர்ச்சேஸ் சினிமாலாம் போகும்போது சினிமா 2.5 மணி நேரம், அதுக்கு மேலே ஒரு மணி நேரம் கூட ஆகும் இல்லையா, போட்டு தாளிச்சிடுறாங்க. டிக்கெட்டு விலையை விட ஒரு 3-4 மடங்கு பார்க்கிங் ஃபீ. அதுதான் அன்ஃபேர் ட்ரேட் ப்ராக்டிஸ்ன்னு இப்போ ஒரு கோர்ட்டில், கன்சூமர் கோர்ட்டில் தீர்ப்பாக இருக்குது. நம்ம அதை விலாவரியாக டிஸ்கஸ் பண்ண பர்டிகுலர் கேஸை டிசைட் பண்ணி வந்ததை வந்து கூட டிஸ்கஸ் பண்ணல. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த டெண்டன்சி வந்து இந்த ஆர்டர் கூட அந்த பர்டிகுலர் ஈவெண்ட்டுக்கு தான் முடியும்னு கூட சில பேர் பேசுகிறாங்க. இதை ஏன் ரெகுலேட் பண்ணக்கூடாது? அதாவது நம்ம கஸ்டமருக்கு நம்ம பண்ண வேண்டியது நம்ம கடமை தானே. அதான் ஒரு அன்ஃபேர் ட்ரேட் ப்ராக்டிஸ்ன்றது என்னென்னா, அந்த ஒரு நியாயமற்ற வணிக செயல்பாடு. இப்போ இதை வந்து இது மாதிரி நிறைய இடங்களில் வசூலிக்கிறாங்க. சில இடங்களில் கார்ப்பரேஷனில் வந்து வசூலிக்கிறாங்க. சில இடங்களில் ஊர் பேர் தெரியாதவங்க வந்து ஏதோ கையில் புக்கை வச்சுக்கிட்டு பார்க்கிங் ஃபீன்னு சொல்லி நம்மக்கிட்ட எக்ஸார்பிட்டன்ட் அமௌண்ட் வாங்குறாங்க. பார்க்கிங் ஃபீயை ரெகுலேட் பண்ணும்போதும் எக்ஸார்பிட்டன்ட் ஃபீ. இப்போ மால்ஸில் வந்து ஓரளவு ரெகுலேட் பண்ணி ஒரு நார்மல் ஃபீ வச்சா கூட பரவாயில்ல, அவங்களுக்கு மெயின்டெனன்ஸ்க்கு தேவைப்படுது. ஆனால் இந்த மாதிரி எக்ஸார்பிட்டன்ட் ஃபீ இதுதான் சாக்குன்னு இப்போ பாப்கார்னுக்கு ஆயிரக்கணக்கில் விலை வச்சா வேண்டியதும் வாங்கிட்டு போகிறான், ஏதாவது வேண்டாததும் விட்டுருவான். ஆனால் இது வந்து கம்பல்சரியாக கீழே பார்க் பண்ணிட்டு தானே நம்ம மேலே போக வேண்டியிருக்கு. அதுக்கு இவ்வளோ எக்ஸார்பிட்டன்ட் அமௌண்ட் கம்பல்சரியாக கட்ட வேண்டியிருக்குல்ல. அது வரவன் இத்தனைக்கும் வியாபாரத்தை கொடுக்குறான், அவன்கிட்டேருந்து கமர்ஷியல் ரெண்ட்டு வருது, மெயின்டெனன்ஸ்க்கு கொஞ்சம் பார்க்கிங் ஃபீ வாங்கிக்கலாம், அதுக்குன்னு இவ்வளோவா அப்படின்றது தான். ஸோ இந்த பார்க்கிங் ஃபீயையும் ரெகுலேட் பண்ணணும், பார்க்கிங் பிளேஸ் ப்ரொவைட் பண்ணுறதை பற்றியும் கொஞ்சம் திங்க் பண்ணணும். சில பேர் சொல்கிறாங்க எனக்கு வந்து அதில் ப்ரெசென்ட் பண்ணலாம், இதில் பண்ணலாம், இதில் பண்ணலாம், ரெட்ரஸல் ஃபோரம்ஸ்னு தீர்வுக்கான மையம் இதெல்லாம் இருக்குது, கவர்மெண்ட் அமைச்சிருக்காங்க. அங்கே எத்தனையோ பேர் கொடுக்க தான் நேரம் கொடுக்காம இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், கொடுத்துருப்பாங்க. பட்டு தீர்வு இல்லாததுனால தானே இன்றைக்கி நம்ம சேனலில் பேசுகிற மாதிரிலாம் வருது. தீர்வு வந்துட்டால் நம்மளே சரி பரவாயில்ல அங்கே கொடுத்துட்டு போயிடலாம் சைலண்ட்டாக, தீர்வு வந்துடுது அப்படின்ட்டு. நம்ம இப்போ பேசின சமாச்சாரங்கள் எல்லாத்தையும் போய்கிட்டே இருக்குது, ஒன்றும் சொல்யூஷன் காணுமே, இது யாரும் ரெப்ரசன்ட் பண்ணலையா? நம்ம வேணால் ரெப்ரசன்ட் பண்ணலாம். இப்போ இதுக்கு வந்து சில லிங்க்கு அதெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த லிங்க்கில் மூலம் அந்த கன்சர்ன் அத்தாரிட்டிஸுக்கு நம்ம வந்து ஒரு ரெட்ரஸல் இது நம்மளுடைய குறைகளை எழுதி கொடுக்கலாம். அதுக்கு தீர்வு கிடைச்சாலும் ஓகே, இருந்தாலும் நம்ம பேசு பொருளானால் தான் அது வந்து கொஞ்சம் அது வந்து அதுக்கான தீர்வை நோக்கி நம்மளால் நகர முடியுமோ அப்படின்ட்டு நான் வந்து அதை எடுத்து பேசுகிறேன். நன்றி. மீண்டும் பல பிரச்சனைகள் இருக்கிறது. நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த விஷயத்தை பேசலாம் பேசலாம் பேசக்கூடாது அப்படின்ட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் பார்க்கவும். அந்த வியூஸ் அளவுக்கு லைக்கு வருமா அப்படின்னு, லைக்குக்கு காசு கிடையாது, போடலாம், போட்டால் நல்லாயிருக்கும் லைக்கு, அதுக்கப்புறம் ஷேர். Okay, thank you.